சொக்கப்பானை எதுக்கு கொளுத்துதாங்க? கார்த்திகை தீபம் தானே ஏற்றணும், திருவண்ணாமலையில் தீபம் தானே ஏற்றுதாங்கன்னு டவுட்டில் நிறைய இருக்கிய. திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த மலை தான் அக்கினி மலை. அந்த மலை உச்சியில் ஒரு கொப்பரை வச்சு தீபத்தை ஏற்றுதாங்க. அந்த மலையே அக்கினி, அந்த மலையே தீ, தீ குழம்பு. அப்படி இருக்கும்போது அந்த மலை உச்சியில் கொப்பரை வச்சு தான் தீபம் ஏற்றுவாங்க. புரியுதா? அந்த திருவண்ணாமலையில் தான் சிவபெருமான் அக்கினி ஜுவாலையா, அக்கினி குழம்பா பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுத்த இடம். ஆனால் நம்ம ஊரில் மதுரைக்கு தெற்க அப்படி நம்ம கோயிலும் அக்கினி கோயில் கிடையாது, இங்கே மலையும் கிடையாது, சிவபெருமானும் எல்லா கோயிலும் இல்லை. சிவபெருமானுக்கு சொக்கநாதன்னு ஒரு பேர் உண்டு தெரியுமா? அதனால் இங்கே பனங்காடு அதிகமாக இருக்கிறதால சொக்கனையும் பனையையும் சேர்த்து சொக்க பனையாக தீயை கொளுத்தி விடுதோம். அந்த பனை தான் சிவபெருமானு. அந்த தீ ஜுவாலை இருக்கு பாருங்க, அவர் திருக்கார்த்திகளுக்கு எப்படி தீயில தீ ஜுவாலையாக காட்சி கொடுத்தாரோ அதை நினைவூட்டுற விதமாக அந்த பனை எரியும் போது பார்த்தா சிவபெருமான் தெரிவார். என்ன இந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிக்கிடுங்க. இன்னொன்று, இந்த பனையில் ஏறிட்டு தீயை பனையை எரிச்சு விட்டுட்டு பனையில் மாவு கிடக்கிறதுக்கு ஏறுதான் பாரு, ஏறுதான் பாரு, ஏறிட்டு அதை வீடியோ எடுத்து பந்தாவில் போடுதான். நீ பனையில் ஏறுறது வந்து பனை நினச்சிக்கிட்டு ஏறுத, அந்த பனை வந்து சிவபெருமான். நீ ஒவ்வொரு மிதியும் அந்த சிவன் மேலே முதிச்சுக்கிட்டு தான் நீ மாவிளக்கு எடுக்க போகிறேன்னு அர்த்தம். பனை கீழே விழுந்தா தான் மாவிளக்கு எடுக்கணும். நீ ஏறிட்டு வந்திருப்ப, கைகாலெல்லாம் பொத்து அவிஞ்சிருக்கும், ஆனால் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ முடியாது. பீடை தான் வந்து சேரும். வீடியோ பந்தாவில் எடுத்து போடுறியா வீடியோ பீடை.